வலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ப்ரெட்டை வச்சு kunafa செய்யப்போகிறேன். இந்த வீடியோ பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் என்ன பண்ணுறேன்னு புரியும். கண்டிப்பாக ட்ரை பாருங்கள். இப்போ வந்து 4 துண்டு ப்ரெட்டை எடுத்துருக்கேன். மொசரல்லா சீஸு, 2 ஸ்பூன் சீனி, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவுக்கு வந்து நான் நெய் எடுத்துருக்கேன். இதே மெத்தடில் செய்யுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாம் இது பண்ணால். இப்போ நான் வந்து அடுப்பு பற்ற வைக்கவே இல்லை. இது ஒரு பாயிண்ட் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வைக்காம நான் வந்து ஒரு ஃபேனில் வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூனு வந்து சுகர் சேர்த்துருக்கேன். பிஞ்ச அளவு சால்ட் சேர்த்துருக்கேன். ஒரு கப் ஆஃப் மில்க் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். இன்னும் நான் அடுப்பு பற்ற வைக்கல. இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை வந்து நல்லா எல்லாத்தையும் கரைச்சி ஒன்று சேர்த்துட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பை பற்ற வைக்கணுமே. அந்த லம்ஸ் எல்லாம் போன பிறகு தான் ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து சிம்லேயே வச்சு இதை நீங்கள் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்கான ஒரு பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கிட்டேன்னு கை விடாமல் கிண்டினா இல்லாட்டி வந்து பிடிச்சிரும் அடியில் வந்து. இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இதுதான் கரெக்டான இது. எப்போதுமே அடுப்பை பற்ற வைக்காம இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுப்பை ஆன் பண்ணிட்டு பண்ணக்கூடாது, இப்போ இதாயிரும். நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சேமியாவை நல்லா பொடிச்சு எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வந்து புரட்டி எடுத்துக்கேன். இப்போ ப்ரெட்டு மேலே வந்து நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சோம்ல அந்த கார்ன்ஃப்ளவர் இது, அதை நல்லா தடவி அதில் மொசரலா சீஸ் வந்து சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் ப்ரெட்டு ஃபுல்லாகவே. இது வச்சு மொசரலா சீஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து அந்த நல்லா கிடைக்கும் அந்த இது வந்து. அதனால தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அது மேலே இன்னொரு ப்ரெட்டு துண்டை வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சேமியாவை வந்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ப்ரெட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையுமே ரெடி பண்ணணும். அதை ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கலாம் கார்ன்ஃப்ளவர் இதை அதையும் வச்சு அது மேலே மொசரலா சீஸை வச்சு அதுக்குமே இன்னொரு ப்ரெட் வச்சு இது மாதிரி ரெடி பண்ணணும். இப்போ திரும்ப வந்து தவாவில் வந்து இதை வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரெட்டை வந்து பொறுமையாக அதில் வந்து குக் பண்ணால் அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். மீடியம் சிம்மில் வைக்கக்கூடாது, ஃபுல் சிம்மில் வைங்க. இப்போ வந்து அழகாக இதை திருப்பி போட்டு திரும்பவும் நம்ம மூடி வச்சு இன்னொரு சைடும் வேக வைக்கணும். இது மாதிரியே நம்ம எல்லா ப்ரெட்டையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் குழந்தைங்க இது வரைக்கும் குனாஃபாவாக சாப்பிடல, நீங்களும் சாப்பிடல, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் 4 ஸ்பூன் வந்து சுகர் எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்து நல்லா ஒரு நார்மல் இதுக்கு வந்து கொதிக்க வைக்கணும். இந்த சுகர் சிரப்பை வந்து சும்மா கையில் தொட்டால் லைட்டாக பிசு பிசுன்னு வரும். அந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க kunafa bread மேலே வந்து இந்த வெள்ளை இதை ஊற்றிக்கலாம், சுகர் சிரப்பை. இதை ஊற்றிட்டு இது மேலே வந்து உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து பாதாம் இருந்துச்சு, அதை நல்லா இது பண்ணி போட்டிருக்கேன் துருவி. உங்கள்கிட்ட உள்ள நட்ஸை போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் நான் போடுவேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.